சிந்திப்போமே ஆயிரத்தி அறுநூற்று தொண்ணூத்தி எட்டு. ஆனந்த பூரணமே உண்மை பொருள். தாயுமான சுவாமிகள் விளக்குகிறார். ஏ நெஞ்சமே, வேதங்கள், ஆகமங்கள் மற்றும் அனைத்து கலைகளும் சுக நிறைவே மெய்ப்பொருள் என்று உரைக்கின்றனவே, அதன் காரணத்தை ஆராய்ந்து பார்க்க மாட்டாயா நீ? உள்ளத்தில் நோக்கி அறிந்து அந்த உண்மையை பார்க்க மாட்டாயா நீ? என் நெஞ்சமே, சொல் சொல். இப்படியாக ஆனந்த பூரணமே மெய்ப்பொருள் என்று விளக்குகிறார் தாயுமான சுவாமிகள். பாடலை காணலாமே. ஆரணங்கள் ஆகமங்கள் யாவுமே ஆனந்த பூரணமே உண்மை பொருள் என்னும் காரணத்தை ஓராயோ? உள் உள்ளே உற்று உணர்ந்து அந்த உண்மையினை பாராயோ? நெஞ்சே பகர் என்று தாயுமான சுவாமிகள் தனது உடல் பொய்யுறவு எனும் பாடல் பகுதியில் பதினோராவது திருப்பாடலில் அழகாக விளக்குகிறார். சுக நிறைவு உணர்வோம், ஞானம் பெறுவோம், பேர் ஆனந்தத்தில் திளைப்போம் திளைப்போம் திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.